Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறது வாயில் போட்டோன்னே கரைஞ்சி போகிற மாதிரி ஒரு எக் புட்டிங். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள், நான் ஒரே 3 முட்டை தான் எடுத்திருக்கேன். அதுக்கு அரை கப்பு வந்து நம்ம சர்க்கரை எடுத்திருக்கோம், ஒரு கப்பு பால். இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் நான் 3 முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கூட அரை கப்பு சர்க்கரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சர்க்கரை போட்டோன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது கூட ஒரு கப்பு பால், காய்ச்சாத பால் தான். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்குமோ அவ்வளோ நல்லா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இது நம்ம இப்போ ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எந்த வந்து பாத்திரத்தில் நம்ம ஊற்றி வந்து வேக வைக்கிறோமோ அந்த பாத்திரத்தில் வந்து நம்ம சுற்றி நெய் மாதிரி ஃபுல்லாக தடவிக்கலாம். அவ்வளோதான். இது நம்ம நல்லா பீட் பண்ணி வச்சுருந்தோம்ல, நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கோம்ல, அதை வந்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம அடித்தட்டு இது இருந்தால் போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா கீழே ஒரு கம்பி மாதிரி கூட நம்ம வச்சு கூட வச்சுக்கலாம். இது அப்படியே காற்று போகாதுன்னா நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் ஆகணும். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இது வெந்துச்சான்ட்டு நம்ம பார்க்கறதுக்கு ஒரே ஒரு சின்ன ஸ்டிக் மாதிரி வச்சு கொஞ்சம் லைட்டாக குத்தி பாருங்க. இது வெந்துருச்சு. இப்போ நான் இதை எடுத்துடுறேன். இதை எடுத்துட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு 10 நிமிஷம் நம்ம வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ எக் புட்டிங் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன். இது நல்லாவே வந்து கொஞ்சம் கெட்டிப்படுத்துகிறோம். ஸோ நம்ம சில்னஸாக ஒன்றா சாப்பிடும்போது நல்லா சூப்பராகவும் இருக்கும். இது வந்து நம்ம ஓரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுறணும். இது மேலே ஒரு பிளேட்டை வச்சு நம்ம லேசாக தட்டி விட்டு இன்னும் வந்துடும். நம்ம நெய்யெலாம் தடவி இருக்கோம்ல, ஸோ அதனால் வந்துடும். நல்லா சூப்பராக வந்துருச்சு. அவ்வளோதான், எக் புட்டிங் ரெடி. இது அப்படியே நம்ம வந்து கட் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். நான் இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் பார்த்துக்கிறேன். அவ்வளோதான், நம்ம எக் புட்டிங் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம அப்படியே கட் பண்ணி நம்ம சாப்பிட வேண்டியதுதான். சூப்பராக இருக்குது, நல்லாவே டேஸ்ட்டாக இருக்குது. உண்மையிலேயே வந்து நான் எந்த மெத்தடில் நீங்கள் சொல்கிறேனோ அதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களேருந்து சின்னது வரைக்கும் சூப்பராகவே இருக்கும். அவங்களுக்கும் ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.